ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுச நூற்றந்தாதியின் அறுபத்தி ஆறாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இது ஒரு அழகான பாசுரம். பெருமாளும் மோட்சம் கொடுப்பார், ராமானுஜரும் மோட்சம் கொடுப்பார். ஆனா ரெண்டு பேருக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குங்கிறார் திருவரங்கத்தமுதனார். என்ன வித்தியாசம்னா, நாம கஷ்டப்பட்டா பெருமாள் மோட்சம் கொடுப்பார், ஆனா நாம இஷ்டப்பட்டாலே ராமானுஜர் மோட்சம் கொடுத்துருவார். அப்போ மோட்சம்ங்கிற சரக்கு ஒரே சரக்கு தான். அதை பெருமாள்ங்கிற கடையிலையும் வாங்கலாம், ராமானுஜருங்கிற கடையிலும் வாங்கலாம். ஆனா பெருமாள்ங்கிற கடையில போய் இதே மோட்சத்தை வாங்கணும்னா கஷ்டப்பட்டு வாங்கணும். ஆனா ராமானுஜருங்கிற கடைக்கு போனோம்னா இஷ்டத்தோடு விருப்பத்தோடு ஆசையோடு போனாலே போதும், ஆசையை தகுதியாக கொண்டு மோட்சம் அளிப்பார். இப்ப திருவரங்கத்தமுதனார் நம்மளை பார்த்து கேள்வி கேட்கிறார், நீங்க பெருமாளுக்கு பக்தர்களாக ஆகப் போகிறீர்களா, ராமானுஜருக்கு பக்தர்களாக ஆகப் போகிறீர்களா, நாராயணதாசன் என்று சொல்லிக்கொள்ள போகிறீர்களா, ராமானுஜதாசன் சொல்லிக்கொள்ள போகிறீர்களா? நம்மிடமே கேள்வி கேட்கிறார். அறுபத்தி ஆறாவது பாசுரம். பாசுரத்தை முதலில் காண்போம். ஞானம் கனிந்த நலம் கொண்டு நாள்தோறும் நைபவர்க்கு வானம் கொடுப்பது மாதவன், வல்வினையேன் மனத்தில் ஈனம் கடிந்த இராமானுசன் தன்னை எய்தினர்க்கு அத்தானம் கொடுப்பது தன் தகவு என்னும் சரண் கொடுத்தே. ஞானம் கனிந்த நலங்கொண்டு நாள்தோறும் நைபவர்க்கு வானம் கொடுப்பது மாதவன், வல்வினையேன் மனத்தில் ஈனம் கடிந்த இராமானுசன் தன்னை எய்தினர்க்கு அத்தானம் கொடுப்பது தன் தகவு என்னும் சரண் கொடுத்தே. இந்த பாட்டுல பெருமாள் எப்படி மோட்சம் கொடுப்பாருங்கிறதையும் சொல்றார், ராமானுஜர் எப்படி மோட்சம் கொடுப்பாருங்கிறதையும் சொல்றார். பாட்டை ரெண்டு பாதியாக பிரிச்சுக்கோங்க. பெருமாள் எப்படி மோட்சம் கொடுப்பார், முதல் பாதி ஞானம் கனிந்த நலங்கொண்டு நாள்தோறும் நைபவருக்கு வானம் கொடுப்பது மாதவன், அதை தனியா வச்சுடுங்கோ. ராமானுஜர் வல்வினையேன் மனத்தில் ஈனம் கடிந்த இராமானுசன் தன்னை எய்தினர்க்கு அத்தானம் கொடுப்பது தன் தகவென்னும் சரண் கொடுத்தே. இப்ப ரெண்டா பிரிச்சுட்டோம். இப்ப பார்ட் ஒன், பெருமாள் எப்படி மோட்சம் கொடுப்பார்? ஞானம் கனிந்த நலம் கொண்டு நாள்தோறும் நைபவர்க்கு வானம் கொடுப்பது மாதவன். இதை அர்த்தம் பண்ணிக்கும் போது ஜம்பிள் பண்ணணும். மாதவன் வானம் கொடுப்பது, வானம் கொடுப்பது மாதவன் இருக்கு இல்லையா, மாதவன் வானம் கொடுப்பது ஞானம் கனிந்த நலம் கொண்டு நாள்தோறும் நைபவர்க்கு மாதவனாகிய பெருமாள். யார் மோட்சம் கொடுப்பார்னா வெறும் பெருமாள் மோட்சம் கொடுக்க மாட்டார். மா என்றால் மகாலட்சுமி, தவன்னா கணவன், மாதவன்னா மகாலட்சுமியின் கணவனான பெருமாள். நமக்காக மகாலட்சுமி பரிந்துரை செய்யணும், பிராட்டியோடு கூடிய பெருமாள்னு நாம சேவிக்கணும், அப்பதான் அவர் மோட்சம் கொடுப்பாரே ஒழிய, இது சாஸ்திரத்திலேயே இருக்கு. லக்ஷ்மியா சக ஹிருஷிகேசகா தேவ்யா காருண்ய ரூபையா ரக்ஷக சர்வ சித்தாந்தே வேதாந்தே பிச்ச கீயத்தேன்னு. பிராட்டி இல்லாத பெருமாள் காரியம் பண்ண மாட்டார். அதனால மாதவன் தான் வானம் கொடுப்பார். வானம் என்றால் இந்த இடத்துல இந்த வானம் ஸ்கை இல்லை, மோட்சம்னு அர்த்தம். மாதவன் வானம் கொடுப்பது, பிராட்டியின் கள்வனான பெருமாள் வானம் கொடுப்பது, மோட்சம் கொடுப்பது யாருக்குன்னா ஞானம் கனிந்த நலம் கொண்டு நாள்தோறும் நைபவர்க்கு. ஞானம் முதல்ல ஜீவாத்மானா யார், நான் யார், அந்த அறிவு என்பது ஏற்பட வேண்டும். நான் பகவானுக்கே தொண்டன், அவன் அடியாருக்கு அடியார், அந்த புரிதல் வரணுமா. அடுத்து அந்த ஞானம் என்ன ஆகணும்னா, அப்ப பெருமாளுக்கு அடியவன் என்றால் என் தலைவனாகிய பகவானுடைய பண்புகள்லாம் என்ன, பகவானுடைய குணங்கள் என்ன, அதை நன்னா தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் பகவானை அடைவதற்கான வழி என்ன, அவன் திருவடிகளையே பற்ற வேண்டும், அதை புரிஞ்சுக்கணும். அவனை அடைவதற்கு எதெல்லாம் தடையா இருக்கு, நம்ம அகங்காரம் மமகாரம், நாம் செய்த பாபங்கள், இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் அடைஞ்சு பகவானை அடைந்து அவனை அனுபவித்து கைங்கரியம் பண்ண போறோம், அந்த லட்சியத்தை புரிஞ்சுக்கணும். இது எல்லாத்தையும் ஞானம், இந்த ஞானத்தை எல்லாம் வளர்த்துண்டு கனிந்த, கனிதல்னா முதிர்ச்சி அடைதல்னு அர்த்தம். ஒரு காய் என்பது முதிர்ந்தால் கனி ஆகும் அல்லவா? ஞானம் கனிந்த, முதல்ல காவட்டா வரட்டு ஞானமாக எல்லா சாஸ்திரத்தையும் படிச்சு வச்சுட்டார். அதனால பெருமாளை பத்தி தெரியும், ஆத்மாவை பத்தி தெரியும், எல்லாம் தெரிஞ்சுட்டு இருக்கார். ஆனா வரட்டு வரட்டுன்னு காய் மாதிரி இருக்கான் அந்த ஞானம். ஞானம் கனிந்த, அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல அந்த ஞானம் என்ன ஆகணும்னா, அப்ப என்னை இவ்வளவு தூரம் பகவான் தாங்கிட்டு இருக்கானா, அவனால் தான் எல்லாமா, அந்த பகவான் மீது ஒரு அன்பு என்பது கனிந்து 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 ஞானம் கனிந்த நலம் கொண்டு, நலம்னா பக்தின்னு அர்த்தம். அந்த ஞானம் என்பது முதிர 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 பகவானிடத்திலே பக்தி என்பது நமக்கு வளரும். அதுதான் நலம்னு சொல்றார். நலம் கொண்டு நான் அந்த பக்தியை கை கொண்டு ஒவ்வொரு நிலையாக பக்தியிலே பயணித்து பரபக்தி, பரஞானம், பரமபக்தி இப்படின்னு பக்தியிலே வெவ்வேறு நிலைகள். பரபக்தி அப்படின்னா பகவானை காண வேண்டும்னு துடிப்பது. பரஞானம் என்றால் ஞானக்கண்ணாலே பகவானை அனுபவிப்பது. பரமபக்தினா அவனை உடனே அடைந்தாக வேண்டும் என்று துடிப்பது, அதற்கு பரமபக்தின்னு பேரு. பகவானை விட்டு பிரிந்தால் தண்ணீரை விட்டு பிரிந்த மீன் போல துடிப்பது. இது போல இந்த பக்தி வளர்ந்து கொண்டே வந்து ஞானம் கனிந்த நலம் கொண்டு நாள்தோறும் நைபவர்க்கு. இந்த பக்திங்கிறது ஏதோ ஒரு நாள் வந்தா போதாது, நாள்தோறும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேளையும் ஒவ்வொரு மணித்துளியும் நாள்தோறும் நைபவர்க்கு. நைதல்னா உருகுதல்னு அர்த்தம். அப்படியே மனசு உருகி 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 பகவானை எப்ப அடைய போறேன் எப்ப அடைய போறேன்னு.
இந்த நிலையெல்லாம் நமக்கு சாத்தியம் இல்லை. நம்மாழ்வார் விஷயத்துல பாக்குறோம். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா என்று வாடி வாடும் இவ்வாணுதலே கங்குலும் பகலும் கண் துயில் அறியாள் கண்ணநீர் கைகளால் இறைக்கும் சங்கு சக்கரங்கள் என்று கைகூப்பும் தாமரை கண் என்றே தளரும் எங்கனே தரிக்கேன் உன்னை விட்டு என்னும் இருநிலம் கைதுழாவிருக்கும் செங்கையல்பாய் நீர் திருவரங்கத்தாய் இவள் திறத்து என் செய்கின்றாயே. திரும திருமங்கையாழ்வார், நம்மாழ்வார், இவாளுக்கெல்லாம் இந்த மாதிரி அவஸ்தைகள், அந்த நிலைகளை நாம பார்க்கிறோம். அவர்களைப் போல ஞானம் கனிந்த நலம் கொண்டு ஞானத்தை வளர்த்து கொண்டு அது பக்தியாக உருவெடுக்கப்பெற்று அது பரபக்தி, பரஞானம், பரமபக்திங்கிற ஸ்டேஜ் எல்லாம் தாண்டி போனவாளுக்கு நாள்தோறும் நைபவர்க்கு ஒவ்வொரு நாளும் பகவான் எப்ப அழைத்து கொள்ள போகிறாரோடு உருகுகிறார்களோ அந்த நைந்து உருகி போறவாளுக்கு மாதவன் வானம் கொடுப்பது, பெருமாள் மோட்சம் கொடுக்கறதெல்லாம் இவாளுக்கு தான். அப்ப கஷ்டப்படுறவாளுக்கு தான் பெருமாள் மோட்சம் கொடுக்கிறார். நம்மை போல அப்படியே போய் சும்மா கை கூப்புறவாளுக்கெல்லாம் அவர் கொடுப்பாரான்னா அங்க வாங்கிறது கஷ்டம். அப்ப நாமெல்லாம் எப்படி முக்தி அடைவதுன்னா திருவரங்கத்தை முதலார் சொன்னார், கவலையப்படாதீங்கோ, அதுக்கு இன்னொருத்தர் ஒருத்தர் இருக்காருன்னார். யாருன்னா வல்வினையேன் மனத்தில் ஈனம் கடிந்த ராமானுசன். அப்படியே பாட்டின் ரெண்டாவது பாதிக்கு வாங்கோ. ராமானுசர் யாருன்னா வல்வினையேன், நான் எப்படிப்பட்டவன்னா வல் வலிமையான, வினையேன் வினைகளாகிய பாபங்களை செஞ்சவன், வல்வினையேன் வலிமையான பாபம், என்ன பிராயஷ்சித்தம் பண்ணாலும் போகாத பாபம், அப்படிப்பட்ட வல்வினையேன் மனத்தில், இவ்வளவு பாபம் பண்ண அடியனுடைய மனத்துல ஈனம் கடிந்த ராமானுசன். ஈனம் அப்படின்னா தோஷம்னு அர்த்தம். இந்த இடத்துல பாபத்தின் வாசனையை குறிக்கிறதுன்னு பிள்ளைலோகம் ஜீயருடைய வியாக்கியானம். நம்ம பாபங்கள் பண்ணியிருந்தாலும் அந்த பாபமே ஒருவேளை நீங்கினாலும் கூட அதனுடைய மனப்பதிவு, மென்டல் இம்ப்ரிண்ட் மனசுல இருக்கும். அதுக்கு வாசனைன்னு பேரு. அது நம்மளை தூண்டி தூண்டி இன்னும் இன்னும் பாபம் பண்ண வைக்கும். நம்மளையே அறியாம சப்கான்சியஸா பாபம் பண்ணிட்டே இருப்போம், இன்வாலன்ட்ரியா பண்ணுவோம். புரியிறாப்புல சொல்லணும்னா பெருங்காய டப்பா, பெருங்காயத்தை யூஸ் பண்ணாலும் பெருங்காய டப்பால வாசனை இருக்கும். அது போல பாபம் பண்ணி பாபத்தையே தீர்த்துண்டாலும் வாசனை போகாது. ராமானுஜர் என்ன பண்ணாராம், வல்வினையேன் மனத்தில், வலிமையான பாபங்கள் செய்தவனான அடியேனுடைய மனத்தில் உள்ள ஈனம், அந்த பாபத்தின் வாசனை இருக்கு பாருங்க, அதுதான் ஈனம். ஈனம் கடிந்தனா பாபத்தை மட்டும் போக்கல ராமானுஜர், பாபத்தின் வாசனையே போக்கிட்டார். பெருங்காய டப்பால பெருங்காயம் இல்லைன்னு இல்ல, பெருங்காய வாடை கூட இல்ல, அந்த அளவுக்கு ஈனம் கடிந்த ராமானுசன், என் பாபங்களை போக்கி கொடுத்தவர் ராமானுசர். அவர் என்ன பண்ணிடுவாராம், தன்னை எய்தினர்க்கு, தன்னை ராமானுஜரை வந்து எய்தினர்க்கு அடிபணிந்து கைகூப்பி முக்தி வேண்டும் என்ற விருப்பத்தோடு ஆசையோடு வந்தவருக்கு, ராமானுஜரை பொறுத்தவரை தகுதினா ஆசைதான் தகுதி. எந்த குலத்துல பிறந்தான்னு பார்க்க மாட்டார், ஆனா பெண்ணான்னு பார்க்க மாட்டார், படித்தவனா படிக்காதவனான்னு பார்க்க மாட்டார், எவ்வளவு தூரம் ஞானத்தை வளர்த்து கொண்டான்னு பார்க்க மாட்டார், எவ்வளவு பக்தின்னு கூட பார்க்க மாட்டார். பகவான்கிட்ட ஆசை இருக்கா, மோட்சம் போகணுங்கிற ஆசை இருக்கா? கண்ணன்னு சொன்னா கண்ணுல இருந்து ரெண்டு சொட்டு கண்ணீர் வரதா, அவ்வளவுதான் அவன் பக்தன், அவ்வளவுதான். அவன் எக்குலத்தவனா இருந்தா என்ன, என்ன மொழி பேசினா என்ன, எந்த நாட்டை சேர்ந்தவனாக இருந்தால் என்ன. அப்ப தன்னை எய்தினர்க்கு, அவர்தான் ஆசையோடு வந்தவர் யாராக இருந்தாலும் அத்தானம் கொடுப்பது. இந்த இடத்துல தானம்னா ஸ்தானம்னு அர்த்தம்.
அந்த ஸ்தானம் கொடுப்பது, வைகுண்டம் மோக்ஷங்கிற ஸ்தானத்தை கொடுப்பது ராமானுஜர் கொடுப்பது எப்படின்னா, பெருமாள் நைபவருக்கு கஷ்டப்படுறவாளுக்கு கொடுக்கிறார், ராமானுஜர் இஷ்டப்படுறவாளே கொடுத்துருவார். அதனால அத்தானம் கொடுப்பது, அந்த ஸ்தானத்தை கொடுப்பது எப்படின்னா தன் தகவு என்னும் சரண் கொடுத்தே. தன் தகவு, தகவுன்னா கருணைன்னு அர்த்தம். தன் தகவு ராமானுஜருடைய கருணை இருக்கே, பெருமாளுடைய கருணையை விட உயர்ந்த ராமானுஜருடைய கருணை தன் தகவு என்னும் தன் கருணை என்கிற சரண். இந்த இடத்துல சரண்னா சாதனம்னு அர்த்தம். தன் தகவு என்னும் சரண் கொடுத்தேன்னா தன் கருணையையே சாதனமாக கொடுத்துட்றாராம். உனக்கு ஞானம்ங்கிறது சாத்தியம் இல்லை, பக்தி யோகத்துல உருகணுங்கிறதெல்லாம் உனக்கு சாத்தியம் இல்லை. அதற்கு பதிலா ராமானுஜர் என்ன பண்றார், எந்த சாதனமுமே இல்லாத நமக்கு தன் கருணையே சாதனமாக கொடுத்து தன் தகவு என்னும் தன் கருணை என்கிற சரண் கொடுத்தே, சாதனத்தை கொடுத்தே பெருமாள் கஷ்டப்படுறவாளுக்கு எந்த மோட்சம் கொடுப்பாரோ அதை இஷ்டப்படுற நமக்கு இந்த மோட்சத்தை கொடுத்துட்டு போயிடுறார் ராமானுஜர். அப்போ பாட்டின் ரெண்டாவது பகுதி, என் மனத்தில் உள்ள அவ்வளவு வலிமையான பாபங்களை வாசனையோடு போக்கிறவர் ராமானுஜர். அவர் யாரெல்லாம் தங்கிட்ட ஆசையோடு வராளோ அவ அத்தனை பேருக்குமே தன்னுடைய கருணையாலேயே இந்த மோட்சத்தை கொடுத்துடுறார். அப்ப பெருமாளும் கருணை காட்டுறார். ஆனா பெருமாளுடைய கருணையை பெறுவதற்கு நம் முயற்சியால எப்படினாலும் மோட்சம் போக முடியாது. ஒண்ணு பெருமாள் கருணையால போகணும், இல்ல ராமானுஜர் கருணையால போகணும். ஆனா பெருமாளின் கருணையை பெறணும்னா அதுக்கு கஷ்டப்பட்டு கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் எல்லாம் அனுஷ்டித்து அப்புறம் பெற வேண்டியிருக்கு. ராமானுஜர் கருணையை பெறணும்னா கை கூப்பி முன்னாடி போய் ஆசையோடு நின்னுட்டா போதும், அந்த கருணை கிடைச்சிடுறது. இன்னும் புரியிறாப்புல சொல்லணும்னா இதை காஞ்சி பிரதிவாதி பயங்கரம் சுவாமி திவ்யார்த்த தீபிகைன்னு வியாக்கியானம் பண்ணியிருக்கார். அதுல ஒரு கதை சொல்லியே விளக்குறார். ஒரு முக்கியமான சரக்கு ஒருத்தர் வாங்கணுமா, ஒரு பொருள், ஒரு மளிகை சாமான்னு வச்சுக்கோங்க. ரெண்டு மளிகை கடை இருக்கு. முதல் மளிகை கடையில பார்த்தா அதிகமான விலை சொல்றாங்களாம். அதிகமான விலையா இருக்கிறது மட்டும் இல்ல, ரொம்ப கராரான விலை, ஒரு பைசா கூட குறைக்க மாட்டேன், நாங்க என்ன விலை சொல்றோமோ பிக்சட் பிரைஸ் அதைத்தான் கொடுக்கணுங்கிறாங்க. சரி பரவாயில்ல, கொஞ்சம் கடனாவது சொல்லிட்டு இன்னைக்கு வாங்கிக்கிறேன், ஒரு நாலு நாள் கழிச்சு பணம் தரேன்னா அதுவும் கிடையாதுங்கிறாங்க. அப்போ அதிகமான விலை, பேரமும் பேசக்கூடாது, கடனும் கிடையாது, கை மேல காசை கொடுத்துட்டு வாங்கிட்டு போகணும். கிரெடிட் கார்டு எதுவுமே not accepted, GPay not accepted, hard cash கொடுக்கணும், கொடுத்துட்டு வாங்கிட்டு போங்கிறான். இன்னொரு கடைக்கு போறோம், அங்க பொருள் வச்சிருக்கான், உன்னால என்ன தர முடியுமோ கொடுங்கிறான். ஒண்ணுமே கொடுக்காட்டாலும் பரவாயில்ல, தருவதற்கு காத்திருக்கிறேங்கிறான். வேற எதுவுமே பேசுறது இல்லை. இல்ல இப்ப கொடுக்க முடியாது அப்புறம் தரியா, பரவாயில்ல நீ கொடுக்கலன்னாலும் தரேங்கிறான். இப்போ ஒரே சரக்கு தான், சரக்குல வித்தியாசம் இல்லை, ஆனா கடையில வேறுபாடு இருக்குன்னா நீங்க முதல் கடைக்கு போவீங்களா ரெண்டாவது கடைக்கு போவீங்களா? யாரா இருந்தாலும் ரெண்டாவது கடைக்கு தானே போவோம். இந்த உதாரணத்தை அப்படியே பாருங்க. மோட்சம் வைகுண்டம்ங்கிறது தான் அந்த சரக்கு.
அது பெருமாள்ங்கிற கடையிலையும் கிடைக்கும், ராமானுஜருங்கிற கடையிலையும் கிடைக்கும். ஆனா பெருமாள்ங்கிற கடையில பார்த்தா விலை ஜாஸ்தியாம். ஏன்னா கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் இந்த மூணும் தான் கரன்சி. அதாவது நம்ம பாஷையில சொல்லணும்னா ஒரு ஐநூறு ரூபா நோட்டு, ஒரு நூறு ரூபா நோட்டு, ஐம்பது ரூபா நோட்டு. அதுக்காக இதுவும் அதுவும் ஒண்ணுன்னு புரிஞ்சுன்றாதீங்க, ஜஸ்ட் புரியறதுக்காக சொல்றேன். ஃபிஃப்டி ருபீஸ் மாதிரி ஒரு கர்மயோகம், ஹண்ட்ரட் ருபீஸ் மாதிரி ஞான யோகம், ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் மாதிரி பக்தி யோகம், இத்தனையும் ஒரு சின்ன பொருளுக்கு கேட்கறாங்க. அடுத்து பெருமாள் என்ன சொல்றார், இதுல கரார் ரேட்டு குறைச்சிக்கவே மாட்டேன், கொஞ்சம் பக்தி யோகம் கூட குறைச்சி பண்ணியிருக்கேன். இந்த தர்மி சொல்றாரு எவ்வளவு பிழை இருக்கோ பிழைக்கு ஏற்ற மாதிரி குறைச்சிட்டு மிச்ச பரிசாவது கொடுங்கன்னு. அப்படி கிடையாது, பக்தி யோகம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கம்ப்ளீட் ஆகணும், அப்பதான் மோட்சம் கொடுப்பேங்கிறார். அப்போ விலையும் குறைக்க மாட்டார். மூணாவது, நாம ஒரு ஆப்ஷன் கேட்டோம்னா, இந்த பொருள் இன்னைக்கு வாங்கிக்கிறேன், நாலு நாள் கழிச்சு தரேன், இந்த கடன் கடன் வாங்குற மாதிரி. ஆனா அவர் போர்டு போட்டாராம், கடன் அன்பை முறிக்கும்னு. அந்த மாதிரி பெருமாள்கிட்ட கேட்டு பார்த்தோம், பக்தி யோகம் பாதி இப்ப பண்ணிடுறேன், மோட்சம் கொடுத்துரு, வைகுண்டத்துல வந்து மிச்சம் பக்தி யோகத்தை பண்ணட்டுமான்னு கடன் கேட்டா அத்தையும் ஒத்துக்க மாட்டேங்கிறார். இப்ப திருவரங்கத்தமுதனார் சொல்றார், யோசிச்சு பாருங்கோ, இவர் கராரா கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் மூணு ரேட்டும் வேணுங்கிறார். அதுல குறைக்கவும் மாட்டேங்கிறார். கடையில கடன் சொல்ற மாதிரி பாதியை இங்க பண்ணிட்டு பாதியை அங்க பண்றேன்னாலும் ஒத்துக்க மாட்டேங்கிறார். ஆனா ராமானுஜர் ஒரு கடை திறந்து வச்சிருக்கார். ஆசையுடைய எல்லோரும் வரலாம், வாங்கோ, அப்பாவோட சொத்து குழந்தைக்கு தானே. எந்த எத்திராசர் நமக்கு அப்பாவா இருக்கார் ராமானுஜர், நமக்காக மோட்சம்ங்கிற சொத்தை சே சேர்த்து வச்சிருக்கார். வரவா அவர் குழந்தைகள் அத்தனை பேருக்கும் அள்ளி கொடுத்துட்டு இருக்கார். இங்க ராமானுஜர்னு ஒருத்தர் அள்ளி கொடுத்துட்டு இருக்கும்போது பெருமாள்ங்கிற கடையில போய் எதுக்காக மோட்சம்ங்கிற சரக்கை வாங்கணும், ஒழுங்கா ராமானுஜர்கிட்ட வாங்கிக்கோங்கிறார். அதுதான் இந்த பாசுரம். அப்ப கஷ்டப்பட்டா தான் பெருமாள் மோட்சம் கொடுப்பார், இஷ்டப்பட்டாலே ராமானுஜர் மோட்சம் கொடுக்கிறார். பெருமாள்ங்கிற கடையில இதே மோட்சம்ங்கிற சரக்கை வாங்குறது கஷ்டமா இருக்கு, ராமானுஜர்ங்கிற கடையில ஆசைப்பட்டாலே தூக்கி கொடுத்துடுறார். அப்ப எங்க போனா எளிமையா கிடைக்குமோ அங்கதானே கேட்கணும். அதான் பாசுரம். ஞானம் கனிந்த நலம் கொண்டு நாள்தோறும் நைபவர்க்கு வானம் கொடுப்பது மாதவன். வல்வினையேன் மனத்தில் ஈனம் கடிந்த இராமானுசன் தன்னை எய்தினர்க்கு அத்தானம் கொடுப்பது தன் தகவென்னும் சரண் கொடுத்தே. ஞானம் வளரப்பெற்று அது பக்தியாக கனிந்து பரபக்தி, பரஞானம், பரமபக்தி என்ற நிலைகளை அது கடந்து அதுல தினந்தோறும் யார் உருகி போறாளோ அவளுக்கு தான் பெருமாள் மோட்சம் கொடுப்பார். ஆனா என் மனத்தில் உள்ள வலிமையான பாப்பங்களை வாசனையோடு போக்கிய ராமானுஜர் இருக்காரே, தன் திருவடியில ஆசையோடு வந்து யார் விழுந்தாலும் தன் கருணையை சாதனமாக கொடுத்து அவளுக்கு முக்தி அளிப்பார்ங்கிறது பாசுரத்தின் பொருள். அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: Lord Madhava liberates those who strive hard every day possessing wisdom coupled with devotion. But Ramanuja, who cleans the dirt in this sinner's heart, grants the same status to those who resort to him directly through his compassion என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரம், ராமானுஜர் தான் உயிர்களை எல்லாம் முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லி காப்பாற்றினார்ங்கிறார் திருவரங்கத்தமுதனார். எதை சொல்லி எப்படி காப்பாற்றினார்னு அடுத்த பகுதியில் காண்போம். திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
ஞானம் கனிந்த நலம் கொண்டு நாள்தோறும் நெய்பவர்க்கு வானம் கொடுப்பது மாதவன். ஞானம் கனிந்த நலம் கொண்டு நாள்தோறும் நெய்பவர்க்கு வானம் கொடுப்பது மாதவன். வல்வினையேன் மனத்தில் ஈனம் கடிந்த இராமாநுசன் தன்னை எய்தினர்க்கு அத்தானம் கொடுப்பது தந்தகவென்னும் சரண் கொடுத்தே. வல்வினையேன் மனத்தில் ஈனம் கடிந்த இராமாநுசன் தன்னை நீதினர் கத்தானம் கொடுப்பது தந்தகவென்னும் சரண் கொடுத்தே. தந்தகவென்னும் சரண் கொடுத்தே.